நம்ம கேபிள் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா வெறும் ஆம்பிளிஃபையர் இந்த மாதிரி இடிஎஃப்ஐ இந்த மாதிரிலாம் போட்டு, அது ஒரு ஜென்ரலாக எங்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புது ஸ்டாஃப்ஸ் எடுத்து ட்ரெயின் அப் பண்ணும்போது எடுத்து ட்ரெயின் அப் பண்ணி ஃபீல்டுக்கு அனுப்புவோம். அவன் முதல் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன இருக்கும், உனக்கு வீட்டு மேலே ஏற தெரியுமா, மரத்து மேலே ஏற தெரியுமா மட்டும்தான் அப்படி இருந்தது. ரெண்டாவது, இந்த ஜாபுக்கு வர்றதுக்கு நிறைய பேர் சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் ஒரு ஆள் அனுப்பிவிடுவோம், டிப்ளமா முடிச்சு ட்ரைனிங் கொடுத்து அனுப்புவோம். நம்ம ஸ்டாஃப்ஸ் என்ன பண்ணுவாங்க, போய் இந்த வீட்டு மேலே ஏறணும்னா ஓடி போயிடுவோம். இந்த மாதிரி இருந்த நிலைமையெல்லாம் மாறி இன்னைக்கு வந்து இவ்வளோ ஒரு காம்ப்ளிகேட்டடாக படித்த பீப்புள் செய்யக்கூடிய வேலையை நம்மளும் செய்ய முடியுங்கிற அளவுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி வளரும் போது நம்மளும் கூட சேர்ந்து இந்த இருபது வருஷத்துல இன்னைக்கு நிறைய வளர்ந்துருக்கிறோம். Digital setup box, optic fibre, அன்றைக்கெல்லாம் ஆப்டிக் ஃபைபருக்கு வந்து ஸ்ப்ளைசிங் பண்ணுறதுக்கு பிஎஸ்என்எல்ல இருந்து ஒரு பெரிய வேன் எடுத்து ஏசி போட்டு எடுத்துகிட்டு போவாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து நம்ம சர்வசாதாரணமாக சைக்கிளை வச்சு கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறோம் ஸ்ப்ளைசிங் பண்ணுறதுக்கு. நம்ம நிறைய முன்னேற்றத்தோடு வந்திருக்கிறோம். பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு ஜென்ரேஷன் தாண்டி ரெண்டாவது ஜென்ரேஷனும் உள்ளே வந்திருக்காங்க. அவங்க இன்னும் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நமக்கு இந்த Jioவோ ஏர்டெல்லோ பெரிய காம்படிஷன் நிச்சயமாக கொடுக்க முடியாது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. இப்போ ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரீம் வந்து அவங்க டிடிஹெச் இன்டர்நெட்டையும் கம்பைன் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு நம்ம எப்பயுமே நம்ம குவாலிட்டிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். அதுக்கு ரெண்டு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கிருந்து வரக்கூடிய சிக்னலை வந்து நம்ம எந்த ஒரு மாடிஃபையும் பண்ணாமல் சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே கஸ்டமர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படிங்கிறத நம்ம எப்பயுமே நம்ம விகே பொறுத்த வரைக்கும் நம்ம முதல் கவனம் அதுதான் எடுத்துக்குவோம். அந்த சேட்டலைட் ரிசீவரில் என்ன குவாலிட்டி இருக்கோ அது கஸ்டமர் வீட்டுக்கு போகணும். இதில் பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பேண்ட் விட்த்தை சேவ் பண்ணுறதுக்கு ரீ என்கோடிங் அது இதெல்லாம் போட்டு கொடாக்கெல்லாம் சேஞ்ச் பண்ணும்போது அது திருப்பி என் ரீ என்கோ ஒவ்வொரு தடவை ரீ என்கோ என்கோடிங் பண்ணும்போது குவாலிட்டி குறைஞ்சிரும். இப்போ இதுதான் நிறைய ஹெட்டன் பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த மாதிரி பண்ணுறதே கிடையாது. ஒரு சேனல் வந்து அங்கேருந்து பத்து எம்பிபிஎஸ்ல வந்ததுன்னா நம்ம பத்து எம்பிபிஎஸ்ல அப்படியே வெளியில் அனுப்புவோம். ஆனால் ஏர்டெல்லோ இல்லை மற்ற டிடிஹெச் டாடா ஸ்கையோ அவங்களுக்கு மேலே போய் கீழே வர்றதுக்கு பேண்ட் விட்த்து கிடையாது. ரெண்டு எம்பி ரெண்டு எம்பிபிஎஸ் ஒன்றரை எம்பிபிஎஸ் போட்டு நல்லா கம்ப்ரஸ் பண்ணி தான் வெளியில் அனுப்புவாங்க. ஒரு ஆள் எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ சாப்பாடு கொடுக்கறத விட்டுட்டு கொஞ்சமாக உயிர் வாழ்கிற அளவுக்கு கொடுக்குற மாதிரி தான் அது. அதனால நம்ம குவாலிட்டிக்கும் டிடிஹெச்சோட குவாலிட்டிக்கும் என்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்த முடியும். இன்னைக்கு எக்ஸ்ட்ரீம் அப்புறம் Jio எல்லாம் வந்தால் கூட அந்த குவாலிட்டி அவங்க கொடுக்கறத விட நம்ம ரேட் வைஸும் கொடுக்க முடியும், குவாலிட்டி வைஸ் நம்மளால் பல மடங்கு சேர்த்து கொடுக்க முடியும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கஸ்டமர் வீட்டில் சும்மா கொடுத்து ஒரு ரெண்டு நாள் டெமோ கொடுத்து நீங்கள் ஜஸ்ட் பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமா மாதிரி இருக்கணும். ஒரு விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இப்போல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம அப்போ ஆரம்பிக்கும் போது சாதாரண டிவி இருந்தது, படம் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு ஒரு நிலைமை மட்டும் இருந்தது. இன்னைக்கு வந்து நிறைய ஓஎல்இடி அது இது நிறைய டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகும்போது எயிட் கே வரைக்கும் போயிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் வீட்டில் வந்து அவங்க விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பெருசாக எதிர்பார்க்குறாங்க. அந்த விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அது நம்ம எந்த காரணத்தை கொண்டும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து இப்போ கூட சில இடத்துல நம்ம கேபிளில் வந்து என்ன பண்ணுறோம்னா, இந்த ஹெச்டிஎம்ஐ ஃபெயிலியர் ஆகுதுங்கிறதுக்காக நம்ம ஏவி கேபிளை போட்டிருக்காங்க நிறைய ஆப்ரேட்டர்ஸ். அது வந்து ரொம்ப தவறான ஒரு உதாரணம். ஏன்னா அந்த ஹெச்டிஎம்ஐ அடிக்கடி ஃபெயிலியர் ஆகுது, உள்ள இந்த லைட்னிங் அடிக்கும் போது பாக்ஸ் போயிருது அப்படிங்கிறது ஒரு மேஜர் கம்ப்ளைண்ட். அது ஏவி பாக்ஸை போட்டு விட்டா கம்ப்ளைண்ட்டே வராது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நான் பார்க்கும்போது இப்போ பாக்ஸ் ஆர்டர் பண்ணும்போது என்ன கேட்குறாங்கன்னா ஏவி கேபிள் கேட்குறாங்க. எதுக்கு ஏவி கேபிள் ஹெச்டி பாக்ஸ் போடுறீங்கன்னு கேட்டோம்னா அவங்க வந்து எங்களுக்கு ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிறாங்க. ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வந்து என்னன்னா, சாதாரணமாக ஒரு டிவிலேருந்து ரிட்டர்ன் கரண்ட் வந்து நம்ம ஒவ்வொரு டிவியும் நம்ம ஐசோலேட் பண்ணோம், ஐசோலேட்டர் போட்டு நம்ம ஜென்ரலாக பண்ணுறதில்ல. ஆர்எஃப் கேபிளுங்கிற போது ஒரு கேபிளில் வரக்கூடிய அந்த கரண்ட் வந்து எல்லா டிவிக்கும் அப்படியே டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் எங்களுக்கு கேபிளில் வந்து இது மாதிரி நிறைய பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அந்த காலத்தில் வந்து பழைய டிவிலாம் ஒன்று இருக்கும். அவன் வந்து மழை பெய்யும் போது கழட்டிவிட போவான். அப்போ அந்த டிவியிலேருந்து கரண்ட் ஃபுல் கரண்ட் வந்துட்டு இருக்கும். எங்கேயோ ஒரு டிவிலேருந்து வந்துட்டு இருக்கும், அவங்க வீட்டில் இல்லை. தொட்டு செத்து போன இன்சிடென்ட்லாம் நடந்திருக்குது. அந்த மலையிலேருந்து டிவி காப்பாற்றுறதுக்காக போய் தொட்டு இது மாதிரி ஒரு சர்க்கியூட்டில் ஃபுல்லாக போயிட்டே இருக்கும். நம்ம வந்து இப்போ அதுக்கு ஆப்டிக் ஃபைபர்னு ஒரு சொல்யூஷன் இருக்கும்போது நம்ம ஆப்டிக் ஃபைபர் வந்து நோட்ஸ் அதிகப்படுத்துறது வந்து இந்த மாதிரி பிரச்சனையை வந்து மிகவும் குறைக்கும். ஏன்னா ஐஸ் ஆப்டிக் ஃபைபர் வரும்போது எங்களுக்கு ஒரு குரூப் ஆஃப் டிவிலேருந்து அடுத்த டிவிக்கு போகாது. அதனால பாக்ஸ் ஃபெயிலியர் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் நிறைய நோட்ஸை யூஸ் பண்ணுறது வந்து ரொம்பவும் வந்து ஒரு பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் ஒரு அஞ்சு கனெக்ஷன் ஒரு பத்து கனெக்ஷன் மேலே ஒரு நோட்டை யூஸ் பண்ணாதீங்க. ஒரு நோட்டு வந்து அஞ்சு கனெக்ஷனுக்கு இருக்கணும், பத்து கனெக்ஷனுக்கு மேலே போ யூஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு ஆப்டிக் ஃபைபர் கேபிள் ரொம்ப சீப்பாக இருக்குது. ப்ளஸ் இன்டர்நெட் கொடுக்கறதுக்கு இப்போ நம்ம எல்லாம் ஒரே சொல்யூஷனாக வரும்போது ஆப்டிக் ஃபைபர் உங்களுக்கு ரொம்ப மிகவும் ஒரு உதவியாக இருக்கும். அதனால் இப்போ இன்னைக்கு வந்து நம்முடைய செட்டா பாக்ஸ் வந்துட்டு இப்போ வந்து வர வர குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. நூறு கனெக்ஷன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எழுபது கனெக்ஷன் அறுபது கனெக்ஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ வந்துட்டு இருக்கு. ஏன்னு கேட்டால் எல்லாம் இன்டர்நெட்டு போகிறாங்க, யூடியூப்பே பார்த்து அதே போதும்னு நினைக்கிறாங்க. யூடியூப்ல இப்போ எல்லாமே இப்போ படம் பாட்டு படம் எல்லாமே அவைலபிளாக இருக்கும்போது எல்லாம் அதுக்கு போயிடுறாங்க. நம்ம ஆரம்பிக்கல முன்னெல்லாம் லோக்கல் சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் சேனல் தான் படம் போட்டிருப்போம், பா பாட்டு போடுவோம், காமெடி போடுவோம். அப்புறமா சேட்டலைட் டிவியில் வந்து மியூசிக் சேனல் காமெடி சேனல் வந்தது. இன்றைக்கி எல்லாம்னா இன்டர்நெட்டில் போய் அவங்க வேணுங்கிற காமெடி வேணுங்கிற மியூசிக் அது எயிட் நல்ல கிளாரிட்டியோடு பார்க்கணும் போது நியூஸ் சேனல் எல்லாமே யூடியூப்பில் வந்துடுது. படம் நிறைய நிறைய படம் இன்னைக்கு வந்து யூடியூப்பில் இருக்குது. அதில் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, எனக்கு இதே போதும் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேர் ஒரு ஐம்பது இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுத்தா ஒரு பத்து கேபிள் கனெக்ஷன் பாஞ்சு கேபிள் கனெக்ஷன் திருப்பி நம்மகிட்ட வர்றது கிடையாது. அதனால நமக்கு வந்து இனிமேல் இப்போ வந்து ப்ராட்காஸ்ட்டும் நம்ம என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, முன்னெல்லாம் வந்து இருந்ததை விட இப்போ சன் டிவி உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா அறுபது ரூபா ஒரு சேனலுடைய ரேட்டு.
இது வந்து அவங்க சொல்கிற மாதிரி நம்ம ஒரு அக்ரிமெண்ட் அரேஞ்ச்மெண்ட்டுக்கு வந்தோம்னா ஒரு முப்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அந்த முப்பது ரூபாய்க்கு எப்படின்னா அறுபது ரூபாய்க்கு அவங்க பில் பண்ணிடுவாங்க நமக்கு. மீதி முப்பது ரூபாயை வந்து மார்க்கெட்டிங் அரேஞ்ச்மெண்ட்னு சொல்லி பண்ண கொடுப்பாங்க. அவங்க பார்த்து மார்க்கெட்டிங் அரேஞ்ச்மெண்ட் கொடுக்கறதும் கொடுக்காததும் அவங்களுடைய விருப்பம். இப்போ இந்த என்டிஓ ஒன்று என்டிஓ டூவில் வந்தும் கடைசியில் நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராட்காஸ்ட் அனலாக்ல எப்படி போய் நெகோசியேட் பண்ணுறோமோ அந்த மாதிரி நெகோசியேட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்குது. அதனால நம்ம சில நேரத்துக்கு எல்லாமே அது ஏன்னா நம்ம கேட்கும் போதெல்லாம் அவங்க இப்போ கூட வந்து ரெண்டு மூணு சேனலுக்கு இன்க்ரீஸ் கேட்டுட்டு இருந்தாங்க, நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ரெசிஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த ஜியோலாம் ஜியோ ஜியோலாம் வந்ததுக்கப்புறம் இப்போ இவங்க அம்பானியெல்லாம் என்ன பண்ணுறாங்க, எடுத்து இது இந்த கிரிக்கெட் ரைட்ஸ் பூரா இப்போ இந்தியாவுடைய கிரிக்கெட் ரைட்ஸ் பூரா அவங்க எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. எடுத்துட்டு இன்க்ரீஸ் கேட்குறாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி விஷயத்தில் ஒன்றா சேர்ந்து ஃபைட் பண்ணி தான் அந்த ரேட்டை குறைச்சிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ரேட்டெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி பண்ணி வரும்போது நமக்கு வந்து இன்னைக்கு வந்து கேபிள் இன்னைக்கு கேபிள் ஆப்ரேட்டர் வந்து காஸ்ட் வந்து நூற்றி இருபது ரூபா, நூற்றி பதினஞ்சு ரூபா, நூற்றி இருபது ரூபான்னு வரும்போது ரூரலில் வந்து நூற்றி அறுபது ரூபா வாங்குறோம், நூற்றி எழுபது ரூபா வாங்குறோம், நாற்பது ரூபாயை வச்சு நாங்கள் எப்படி தொழில் நடத்துறது அப்படிங்கிற ஒரு மேஜரான ஒரு பிரச்சனை நிறைய இடத்துல இது மாதிரி இருக்குது. டவுனை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஒரு இரநூறுவா இரநூத்தி இருபது ரூபா வாங்குறோம் அப்படின்னு இருந்தால் கூட வில்லேஜில் பெரிய பிரச்சனையாகவே போயிட்டு இருக்கு. அவங்க பேக்கேஜாக போட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, தனியாக நீங்கள் சேனல் எடுக்கக்கூடாது, என் குரூப் ஆஃப் சேனல் எல்லாமே ஓட்டணும், நீங்கள் வேணா பத்து பர்சன்ட் கொடுக்குறோம், தொண்ணூறு பர்சன்ட் நீங்கள் வந்து எங்களுடைய குரூப் ஆஃப் சேனல் எல்லாம் ஓடல அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த முப்பது ரூபா கன்செஷன் தர முடியாது. இந்த மாதிரி பிளாக் மெயில் தான் போயிட்டு இருக்கு. அதனால சில பேருக்கு வில்லேஜ் பேக்லாம் கேட்டு ஒரு சேனல் இருந்தால் போதும் அப்படின்னா, இல்லை ரெண்டு சேனல் இருந்தால் போதும் அப்படின்னா கூட இந்த விஷயம் அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இது பெரிய ப்ராப்ளமாக தான் இன்னும் போயிட்டு இருக்கு இந்த பிரச்சனை. அதனால நம்ம இன்னைக்கு வந்து மார்ஜின் வர வர ஆப்ரேட்டர் குறைஞ்சி போயிட்டே இருக்கு. இன்னைக்கு ஐம்பது ரூபா நூறுரூவா இந்த மாதிரி வரும்போது இன்னைக்கு ஸ்டாஃப்ஸோட சேலரியெல்லாம் கொடுத்து நடக்கும்போது நமக்கு பெரிய பட்ஜெட் இல்லாமல் போகுது. இதை தவிர்க்கிறதுக்கு நாங்களும் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். பட் ஒன்றும் லா வந்து அவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கு. நம்மளாம் ஃபைட் பண்ணோம்னா எப்பயும் ரேட்டை குறைக்கலாம். அந்த காலத்தில் ஒரு சேனலை மொத்தமாக நிறுத்திடுவோம், நிறுத்திட்டு பத்து நாளைக்கு ஓடாது. இப்போ லாஸ்ட் டைம் கூட ஸ்டார் விஜய் கேட்கும்போது இருபது ரூபா சேர்த்து கேட்டாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து சண்டை போட்டோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஃபைட் பண்ணியிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் ரேட்டை குறைச்சிருந்துருக்கலாம். இந்த மாதிரி சில நேரத்துக்கு ஃபைட் பண்ணும்போது உங்களுடைய கோஆப்ரேஷன் இருந்ததுன்னா எல்லாத்துக்குமே நல்லது ஃபியூச்சரில். ஏன்னா அவங்க நினைக்கிற போதெல்லாம் வந்து வந்து வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் கொடுத்துட்டே போயிட்டு நமக்கு கேபிள் நடத்தி பிரயோஜனமே இருக்காது. அதனால நானும் கேபிள் நடத்தும் போது எனக்கு அந்த பிரச்சனைலாம் தெரியுது. நிறைய இடத்துல வந்து நம்ம ஸ்டாஃப் சம்பளம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ஷனுக்கு பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா கூட சில நேரத்துக்கு காஸ்ட் ஒர்க் அவுட் ஆயிருது. டெக்னிக்கல் ஸ்டாஃப்ஸோட சேர்த்து கணக்கு போட்டால் இதே இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா வந்துடுது. நம்மளால முடியறதுல நாங்களாம் இப்போ ஆன்லைன் பண்ணி மேக்ஸிமம் ஆன்லைனில் பணத்தை கட்ட சொல்கிறோம். பட் இந்த நிறைய பேர் ஆப்ரேட்டருக்கு இந்த ஜிஎஸ்டி ப்ராப்ளம் இருக்கிறதுனால நீங்கள் ஆன்லைனில் பணம் கட்டுறதுக்கு வந்து நிறைய பேர் வாங்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். பட் நாளை இப்போ எங்களுக்கு சேலத்தில் இருக்கிற கனெக்ஷன் ஒன்று கூட நாங்கள் நேரில் போய் கலெக்ஷன் பண்ணுறதே இல்லை, எல்லாமே ஆன்லைனில் பே பண்ணிடுறாங்க. பட் ஜிஎஸ்டி நாங்கள் பே பண்ணுறதுனால எங்களுக்கு அது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து டிடிஹெச் கஸ்டமர் போகிறது காரணம் கேபிள் ஆப்ரேட்டர் வந்து யாரும் எங்கள் வீட்டில் க வாசப்படி வந்து பணம்னு கேட்கக்கூடாது, வீட்டுக்கே வரக்கூடாது, எனக்கு கட்டாச்சுன்னா நான் வேணுங்கிற போது நானே ஆன் பண்ணிக்கணும், நானே ஆஃப் பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு சம்டைம்ஸ் நம்ம கரெக்டாக இருப்போம், ஸ்டாஃப்ஸ் ஒருத்தர் போய் கேட்ட நேரத்துக்கு ஆன் பண்ணி கொடுக்க மாட்டார், இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வா அப்படிம்பாங்க. நம்ம ரெண்டு நாள் கழிச்சு இப்போ இப்போ அப்புறம் நம்ம கட் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு ஈகோ ப்ராப்ளம் வந்துடுது. இதெல்லாம் வந்து இந்த டிடிஹெச்சை பொறுத்த வரைக்கும் அவங்களே போய் ஒரு கார்னர் ஷாப்பில் போய் ரீசார்ஜ் பண்ணிக்கிறாங்க, எப்போ வேணாலும் நம்மளை தேடி வரணும்னால பக்கத்துலேயே ஒரு ஷாப்பில் பண்ணிக்கிறாங்க. அதனால் நம்மளும் அதே அரேஞ்ச்மெண்ட்டை ஒரு பக்கத்தில் ஒரு ஷாப்பில் கொடுத்து அவங்களே ரீசார்ஜ் பண்ணி கொடுக்குற மாதிரியோ இல்லை நம்மளும் ஆன்லைனில் கொடுக்குற மாதிரியோ கொடுத்தோம்னா கஸ்டமர் அவன் வசதிக்கு ஆன் பண்ணிக்குவாங்க, வேணுங்கிற போது ஆஃப் ஆனால் கூட இது பண்ணிக்குவாங்க. நம்முடைய ஸ்டாஃப்ஸோட ஸ்ட்ரென்த் வந்து நாங்களாம் முன்ன அந்த அளவுக்கு இப்போ வந்து குறைக்க வேண்டிய மார்ஜின் குறையும் போது எப்படி நம்மளும் வந்து எங்கெங்கெல்லாம் செலவுலாம் சிக்கனமாக பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு அவசியத்துக்கு வந்துடும். ரெண்டாவது நம்ம ஒயரிங் பண்ணும்போதோ ஒரு டைம் வேலை செய்யணும். ஒரு வீடு வந்து ஒரு ஒயரிங்லாம் பண்ணி நம்ம Jio ஆகட்டும் ஏர்டெல் ஆகட்டும் அவங்களாம் என்ன பண்ணாலும் ஒரு நேராக ஒரு ஒரு ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுத்து ஒரு டெக்னீஷியன் போய் கரெக்டாக ஒரு ட்ரில் போட்டு ஜாமெட்ரிக்கல் ஷேப்பில் ஒயர்லாம் எடுத்துகிட்டு போய் கிளிப் போட்டு கச்சிமா பண்ண நம்ம அப்படியே ஒயர் இழுத்துட்டு போய் எங்கேயா ஒரு இடத்துல அப்போதைக்கு கனெக்ஷன் கொடுத்தா போதும் அப்படிங்கிற நம்ம இருக்கும்போது அது அடிக்கடி நமக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வேலை செய்யும் போது ஒரே தடவை நம்ம நீட்டாக செஞ்சிட்டோம்னா நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம். இப்போ ஜியோலாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட்டை வந்து கண்டாப்டான்னு போட்டு வச்சிருக்கான். அவங்க வந்து பணம் கட்டுறது வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் போஸ்ட் கூட இல்லை, மீதி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் போஸ்ட் வந்து பணம் கட்டாமல் தான் கார்பரேஷனுக்கோ இல்லை முனிசிபலுக்கோ டேக்ஸ் கட்டுறது கிடையாது. இருந்தாலும் ஒயரிங் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஏரியா எடுத்துக்கிறாங்க, அந்த ஏரியாவில் போயிட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை முதல்ல அவங்க கவனம் செலுத்துகிறாங்க. ஒயர்லாம் போஸ்ட் போட்டு ஒயர்லாம் அடித்து எல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணுறாங்க. ஒரு ஒரு பர்டிகுலர் ஏரியா மட்டும் எடுத்து அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு அந்த இடத்துல ஒரு கொடையை போட்டுக்கிறாங்க, கனெக்ஷன் கொடுத்துட்றாங்க. வீடு வீடாக போய் அந்த ஏரியா பூரா ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நீங்கள் கூட ஏரியா வைஸ் நல்லா ஃபோக்கஸ் பண்ணலாம். ஒவ்வொரு ஏரியாவாக எடுத்துக்கிட்டு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி இன்டர்நெட் பண்ணும்போது திருப்பி கேபிள் டிவிக்கு இன்டர்நெட்டுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ரீ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு தடவை ஒரு ரீவயரிங் பண்ணிட்டீங்கன்னா சரியா இருக்கும். என்றைக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறது வந்து எப்போ ஈஸி. நம்ம அந்த காலத்தில் கார் ஓட்டுவோம், கார் எங்கேயா போகும், வழியில் நின்று போயிடும், அப்புறமா நம்ம ரிப்பேர் பண்ணுவோம். இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, இவ்வளோதான் இந்த கார், இந்த பார்ட்ஸ் இவ்வளோதான் ஓடும் அப்படின்னு எப்படி முன்னாடியே மாத்திரமோ, ஒயர் க ஒயர்லாம் மரத்தில் கொண்டுட்டு போகிறோம், காற்று அடித்தா ஒயர் கட்டாயிருது, நிறைய இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது. நம்ம அந்த காலத்தில் நிறைய பெரிய ஒரு பைப்லாம் போட்டு ஸ்டேலாம் அடிச்சுட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம லைன் கூட அந்த மாதிரி இல்லை, நிறைய இடத்துல அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா அந்த ஒரு டெடிகேஷன் வந்து இப்போ பத்த மாட்டேங்குது நமக்கு. வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு நீங்களும் அந்த போஸ்ட்டை சம்டைம்ஸ் சில பேர் என்ன கேட்டால் சில ஆப்ரேட்டர்லாம் Jio போஸ்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவன் பணமே கட்டல இல்லை கார்பரேஷனுக்கு, என்னை வந்து எப்படி கேட்டுருவாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய ஆர்குமெண்ட்டாக இருக்குது. போஸ்ட்டில் ப்ராப்பராக போட்டு ஃபைபர் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வீடு நீட்டாக ஒயரிங் பண்ணி ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த கனெக்ஷன் ரொம்ப லாங் டைம்க்கு இருக்கும். ரெண்டாவது இப்போ இன்டர்நெட்டுடைய மார்ஜின் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பிஸ்னஸ் நடத்த முடியும். வெறும் கேபிள் டிவியை மட்டும் நம்பி நம்ம வந்து இனிமேல் பண்ணால் மார்ஜின் ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதனால் இன்டர்நெட் நம்மளாலேயும் காம்படிஷன் கொடுக்க முடியும். இப்போ நம்ம இன்டர்நெட் சார்ஜை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ யார் காம்படிஷனோட கொடுக்குறாங்களோ அதை விட மேட்ச் பண்ணி கொடுக்கறதோ அதை விட குறைச்சி கொடுக்கறதுக்கும் நம்ம உண்டான அத்தனை ஒரு ஏற்பாடை நம்ம பண்ண சொல்லியிருக்கோம். ஏன்னா இப்போ நமக்கு ஐபிடிவி ப்ளஸ் இன்டர்நெட் இது ரெண்டையும் நம்ம வந்து கம்பைன் பண்ணி காஸ்ட் வைஸ் பேக்கேஜ் வைஸ் ஒரு ஹஸ்டி பேக்கோட போட்டு எவ்வளோ மினிமம் கொடுக்க முடியுமோ கொடுத்துருக்கோம். இதில் பாக்ஸ் காஸ்ட் மட்டும் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து இனிஷியலாக வந்து பாக்ஸ் எடுக்கும்போது நம்ம five thousand five hundred rupees ஒரு பாக்ஸ் வந்தது. அப்புறம் இப்போ கொஞ்சம் ப்ரொடக்ஷன் குவான்டிட்டி அதிகப்படுத்தும் போது அவங்க வந்து ஒரு நாலாயிரத்தி இரநூறுவா வந்து நம்ம இப்போ மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதை நிறைய பேர் கேட்குறாங்க, குறைச்சி கொடுக்க சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் ரியலாகவே இப்போ ஒரு ஏழுநூறு எட்நூறுரூவா குறைச்சி தான் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் குறைக்கிறதுக்கு முயற்சி கண்டிப்பாக எடுக்கிறோம். ஏன்னா இப்போ அடுத்தது நமக்கு இந்த பாக்ஸ் நீங்கள்லாம் போட ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு பத்தாயிரம் பாக்ஸ் இருபதாயிரம் பாக்ஸாக எடுக்கும்போது காஸ்ட் வைஸ் இன்னும் கூட குறைக்கலாம், இன்னும் கூட ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா குறைக்கலாம். ரெண்டாவது ஒய்ஃபை இருக்கிற வீட்டுக்கெல்லாம் நம்ம அந்த ஒய்ஃபை திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு மட்டும் ஒரு பாக்ஸ் செப்பரேட்டாக இதோட ஒரு தௌசண்ட் ருபீஸ் குறைச்சிலாம் கொடுக்கறதுக்கு இது மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா வருது அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கோ இரநூறுவாய்க்கோ அந்த ஒன்லி அந்த ஒய்ஃபை இருக்கிற வீட்டுக்கு அந்த மாதிரி எக்யூப்மெண்ட் நம்ம கொடுக்கறதுக்கு அது இப்போ அது வந்துடும். பேக்கேஜ் ரேட்டை பொறுத்த வரைக்கும் யார் கொடுத்துருந்தாலும் சரி அதோட மேட்ச் பண்ணி கொடுக்க சொல்கிறோம். இந்த கான்ஃபிகரேஷன்லாம் இப்போ சுரேஷ் சொல்ல மாதிரி இந்த ஓ ஓஎல்டி எதுக்கு, இதெல்லாம் எதுக்கு, சுவிட்ச் எதுக்கு, அப்புறம் எஸ்எஃப்இங்கிறது எதுக்கு, இப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒரு உங்களுக்கு விளக்கமாக தமிழில் புரிய ஈஸியாக புரியுற மாதிரி. ஏன்னா இன்டர்நெட் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும். பட் இருந்தாலும் புதுசாக நிறைய பேர் செய்ய வேண்டிய இப்போ வில்லேஜ் இப்போ எல்லா இடத்துலையும் இன்டர்நெட்டுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக மாறிடுச்சு. யாரும் இன்டர்நெட் வேண்டாம்னு சொல்ல போகிறதில்ல. அதனுடைய காஸ்ட் வந்து குறைச்சி இருக்கிறது தான் நமக்கு வந்து எவ்வளோ குறைச்சி எப்படி அக்சஸ் பண்ண முடியுமோ அதுதான் நம்ம பண்ணோம். அதுக்கு உண்டான ஒரு முதல் படியாக நம்ம இதை எடுத்துக்கலாம். எந்த ஒரு சப்போர்ட்னாலும் நம்ம என்ன ஒரு உங்களுக்கு தேவைப்பட்ட இனிஷியல் டேஸில் ஒரு டெக்னீஷியன் அனுப்பி கூட உங்களுக்கு லோக்கலில் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்க சொல்கிறோம். இதுக்காக ஒரு டெக்னீஷியனை ப்ரொவைட் பண்ண சொல்லுவோம். அவர் வந்து ஒரு நாலு கனெக்ஷன் ஒரு அஞ்சு கனெக்ஷன் ஒரு இடத்துல போட்டு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கூட இருந்து உதவி பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணுறோம். ஏன்னா முதல்ல புதுசாக போடுற இன்டர்நெட் போட்டுறவங்களுக்கு அவங்க ஈஸியாக பண்ணிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போடாதவங்களுக்கு ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு வீக்கில் டூ டேஸ் ஒரு ஏரியா வைஸ் வந்து எல்லா இடத்துலையும் நான் போட்டு பண்ணி கொடுக்க உண்டான ஏற்பாடையும் நான் பண்ணி கொடுக்க சொல்கிறோம். இந்த பாக்ஸ் காஸ்ட்டை ஃபியூச்சரில் எவ்வளோ குறைக்க முடியுமோ, இப்போ ஒரு இருபதாயிரம் பாக்ஸ் எடுக்கும்போது நம்ம காஸ்ட் கண்டிப்பாக குறையும். ஏன்னா நல்ல ஒய்ஃபை ரவுட்டர் அப்படிங்கிற போது இது காஸ்ட்டை காம்ப்ரமைஸ் பண்ண முடியல. ஏன்னா இது வந்து இந்த ரேஞ்ச் வந்து உங்களுக்கு வந்து மற்ற ஒய் இப்போ இதே சீப்பாக பண்ணால் ஒரு ஆயிரம் ரூபா சீப்பாக பண்ணலாம், ஆனால் குவாலிட்டி இருக்காது. நாளைக்கு ஒரு வீட்டில் இருந்து ஒரு ரூம்லேருந்து அடுத்த ரூமுக்கு போகாது. இது நல்ல டிஸ்டன்ஸ் கவராக டூயல் பேண்ட் வேறு கொடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா ஒன்ஸ் பண்ணும்போது நல்லா பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் பண்ணியிருக்கிறோம்.
இதில் வந்து இந்த ஓடிடி ஆப்ஸ்லாம் வந்து இப்போ தான் வந்து நம்ம நெகோசியேட் பண்ணியிருக்கோம். இப்போ இப்போதைய கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. இப்போ நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் மற்றெல்லாம் எவ்வளோ காஸ்ட் வந்து ஒரே பேக்கேஜாக குறைக்க முடியுமோ அவ்வளோ நம்ம குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை வந்து ஏற்ப பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு ஒரு முப்பதாயிரம் கனெக்ஷன் நாற்பதாயிரம் கனெக்ஷன் வர ஆரம்பிச்சதுன்னா இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்கும் ஒரு அறுநூறு எழுநூறு கனெக்ஷன் நம்ம ஆப்ரேட்டர்ஸ் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் எல்லா இடத்துலையும் சவுத் அது எல்லா இடத்துலையும் சேர்ந்து இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்காங்க. திருப்பூர், ராஜபாளையம், இந்த மாதிரி சென்னை, இந்த மாதிரி நிறைய இடத்துல இப்போ கொஞ்சம் நிறையவே போட்டுட்ருக்காங்க. இதை வந்து குவான்டிட்டி அதிகமாக அதிகமாக நமக்கு இன்டர்நெட் ரேட்டை எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைக்கலாம். இன்டர்நெட்டில் நமக்கு ஒன்றும் மார்ஜின் வேணுங்கிறதுலாம் என்னுடைய மோட்டிவே கிடையாது. ஸோ இப்போ ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் காஸ்ட் வைஸ் நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்கலாம். ஃபியூச்சரில் போக போக இன்டர்நெட் காஸ்ட்டை வந்து குறைச்சிடலாம். வேறு இன்டர்நெட் நம்ம எதுவும் உள்ளே இல்லாத அளவுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் பண்ண. ரெண்டாவது இந்த நம்ம இந்த கனெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்லி ஆப்ரேட்டர் தான் கொடுத்துட்ருக்குறோம். வேறு யாருக்கும் வெளியில் தேர்ட் பர்சனுக்கு யாரும் இது வரைக்கும் நம்ம வெளியில் கொடுக்கவே இல்லை. அது நமக்காக பண்ணினதை ஒழிய வேறு யாருக்கும் இன்டர்நெட் பீப்புளெலாம் எவ்வளோ பேர் வந்து எங்கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நம்ம இன்டர்நெட்டெல்லாம் ஆப்ரேட்டர் லைன் எல்லா லைன்லையும் அவங்க போய் கொடுத்துட்டு இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு கனெக்ஷன் கொடுக்க முடியாதுங்கிற அடிப்படையில் ஈவன் நம்ம எம்எஸ்ஓவாக இருந்தாலும் சரி, அடுத்த எம்எஸ்ஓவாக இருந்தாலும் சரி, நம்ம கொடுக்க முடியாதுங்கிற அடிப்படையில் நம்ம இது வரைக்கும் வெளியில் கொடுக்கல. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு இது போயிட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு ப்ராப்ளி ஒரு இங்கே இன்டர்நெட் பேண்ட்வித்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் இப்போ வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு நூற்றம்பது எம்பிபிஎஸ் எடுத்து ஆரம்பித்தா கூட போதும். நீங்கள் கனெக்ஷன் இம்ப்ரூவ் ஆக ஆக போட்டுக்கலாம். நம்ம இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து சுரேஷ் இவங்க என்ன மெத்தடில் பண்ணியிருக்காங்க, இந்த மற்றவங்களாம் இந்த Unique இன்னும் சில பீப்புள் வந்து யூனிகாஸ்ட் அடிப்படையில் பண்ணுறாங்க.
அது unicast sir. Unicast internet consume பண்ணும். இது கண்ட்ரோல்
இன்டர்நெட் வச்சிருக்க பீப்புள் வந்துட்டு நம்ம அந்த யூனிகாஸ்ட் அடிப்படையில் போனீங்கன்னா கனெக்ஷன் அதிகம் அதிகமாக பேண்ட்விட்த் எடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கோம். ஒரு டைமில் வந்து ஜாம் ஆயிரும், நீங்கள் பேண்ட்வித்தே கொடுக்க முடியாது. சில இன்டர்நெட் பீப்புள் வந்து நாங்களும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அது வந்து அவங்களால கண்டினியூ பண்ண முடியாது. ஏன்னா ஆரம்பத்தில் பத்து கனெக்ஷன் போட வரைக்கும் நல்லா இருக்கும். ஒவ்வொரு கனெக்ஷன் ஆட் ஆக இப்போ ஒரு சேனல் இருக்குது அப்படின்னா ஒரே சேனல் பத்து வீட்டில் பார்க்கும்போது ஒரு சேனலுக்கு அஞ்சு எம்பிபிஎஸ்னா பத்து பேர் பார்க்கும்போது ஐம்பது எம்பிபிஎஸ் எடுக்கும். ஆனால் நம்மளுது ஒரு சேனல் அஞ்சு எம்பிபிஎஸ்னா ஆயிரம் பேர் பார்த்தாலும் பத்தாயிரம் பேர் பார்த்தாலும் அதே அஞ்சு எம்பிபிஎஸ் தான் எடுக்கும். அதனால் நம்ம அந்த யூனிகாஸ்ட் டெக்னாலஜி வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டு நம்ம மல்டிகாஸ்ட் போயிருக்கோம். இதுலேயே முடிஞ்ச அளவுக்கு ஃபியூச்சரில் வந்து டிவிலேயே இந்த இது இல்லாமல் ஆப்லேயே வந்து நீங்கள் டிவியில் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கும் குயிக்காக ஒரு ஷார்ட்லேயே பண்ணிடுவோம். சில டிவியில் வந்து உங்களுக்கு ஆண்ட்ராய்டு டிவி எல்லாத்துலேயுமே நீங்கள் எக்ஸ்டர்னல் ஒரு ஹார்ட்வேர் எதுவும் போடாமல் ஒய்ஃபை ரவுட்டர் இருந்ததுன்னா ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா அவங்க பண்ணுற மாதிரியும் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். அப்போ உங்களுக்கு அந்த காஸ்ட் வந்து ஃபியூச்சரில் வரதுக்கு இல்லாமல் போயிடும். ஸோ இப்போ இந்த மல்டிகாஸ்ட் அடிப்படையில் நம்ம முதல்ல ஒரு நூற்றம்பது எம்பிபிஎஸ் எடுப்போம். அப்புறமா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கனெக்ஷன் போட போட நம்ம அதை அதிகப்படுத்தி இந்த இதை கொண்டுட்டு போய்க்கலாம். மற்றபடி அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய கேபிள் கனெக்ஷனில் பாக்ஸ் சர்வீஸ் மற்ற விஷயம். பாக்ஸ் என்னென்னா இப்போ வந்து ஜென்ரலி வந்து நமக்கெல்லாம் ஒரு பதினஞ்சு லட்சம் பன்னெண்டு லட்சம் பாக்ஸ் வந்து டீஆக்டிவேஷனில் இருக்குது. ஒரு பாக்ஸ் வந்து நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குகிறோம். வாங்கி கொடுக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் இடத்துல எடுத்துகிட்டு போயிடுறாங்க, கொடுக்கறது இல்லை, ஃபால்ட் வந்ததுன்னு சொல்லிட்டு. இந்த பாக்ஸ் எல்லாம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ரெக்கவரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கூட இந்த பாக்ஸை கொடுக்கும்போது நான் உங்களுக்கு இதனோட காஸ்ட்டை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட பத்து பாக்ஸ் டீஆக்டிவேஷன் இருக்குது, நீங்கள் திருப்பி கொண்டாந்து கொடுங்க, நான் ஐபிடிவி பாக்ஸை காஸ்ட்டு குறைச்சி கொடுக்குறேன் யாருக்காவது. ஏன்னா மெட்டீரியல் வந்து யாருக்கும் யூஸ் இல்லாமல் போகிறதுக்கு பதிலாக நமக்கு அட்லீஸ்ட் அதான் யூஸ் ஆகும். ஏன்னா நாங்கள் திருப்பி பாக்ஸ் ஆயிரம் ரூபா போட்டு தான் விலைக்கு வாங்கி ஆகணும். ஸோ இதெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ இந்த டெக்னாலஜி வந்து நீங்கள் வீடு வீடு எடுத்துகிட்டு போங்க. ஒரு வீடு நீங்கள் கண்டிப்பாக போட்டு காமிச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் போட்டு காட்டுங்க. அது சில நேரத்துக்கு காஸ்ட் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஓகே ரீஃபண்டபிள் நான் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் ஃபஸ்ட் இயர் எப்போ வந்து திருப்பி கொடுத்தாலும் நான் வந்து ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சிட்டு நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா திருப்பி பாக்ஸ் காசு கொடுக்குறேன். அப்படி ரெண்டாவது வருஷம் ரெண்டு வருஷம் போச்சுன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சிட்டு மீதி காசு கொடுக்குறேன். ஏதாவது ஒரு நீங்கள் ரீஃபண்டபிள் டெபாசிட்னு போட்டு கொடுத்துருங்க. அப்போ கஸ்டமர் என்ன நினைப்பாருன்னா ஓகே இது ரீஃபண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற அது போட்டு எழுதி வாங்கிருங்க, இல்லாட்டா பிரச்சனை ஆயிரும். ஃபர்ஸ்ட் இயர் இவ்வளோ அமௌண்ட்டு, செகண்ட் இயர் இவ்வளோ அமௌண்ட்டு, முதல் நாள்ல இருந்து முதல் வருஷத்துக்குள்ள எப்போ ரிட்டர்ன் பண்ணினாலும் இவ்வளோ தான் தருவேன் அப்படின்னு எழுதி வாங்கிட்டீங்கன்னா சொந்த வீடு இருக்கவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, வாடகை வீடு இருக்கவங்களாம் வெளியில் போகும்போது பாக்ஸை வந்து நம்மகிட்ட திருப்பி கொடுத்துட்டு போவாங்க. நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஏன்னா இப்போ கேபிள் டிவியில் போன மாதிரி நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பாக்ஸ் எடுத்தால் பத்து கோடி ஆகுது. இன்றைக்கெல்லாம் ஒரு இன்றைக்கி நம்மளால் இன்னும் கூட ஒரு அஞ்சு லட்சம் பாக்ஸ் பத்து லட்சம் பாக்ஸ் போட முடியும்னா கூட இன்வெஸ்ட் பண்ணால் நீங்கள் ஒரு லட்சம் பாக்ஸை கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணால் இன்றைக்கெல்லாம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த யாரும் இன்றைக்கி காசு ஆப்ரேட்டரோ காசை போட்டு வாங்க தயாராக இல்லை. அதனால் ஒரு பத்து கோடி எடுத்தால் நீங்கள் திருப்பி எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா பத்து வருஷம் ஆனா கூட ஒரு முப்பது ரூபா மார்ஜின் கிடைக்குன்னா டிஸ்ட்ரிபியூஷன் கமிஷன், அப்புறம் இந்த ஏர்டெல் பேண்ட் விட்த்து, இந்த காசுலாம் போக நமக்கு ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா ஒரு பாக்ஸ் மிச்சமாகுதுன்னா நீங்கள் இந்த ஆயிரம் ரூபாய் நீங்கள் திருப்பி என்னைக்கு எடுக்கவே முடியறதில்ல. அதனால் பாக்ஸை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். பாக்ஸ் வேணாம்னா திருப்பி ரிட்டர்ன் பண்ணுங்கள், உங்களுக்கு ஏதாவது கூட திருப்பி கொடுத்துட்றோம். உங்களுக்கு வந்து சில யாருக்காக ஒருத்தருக்கு அந்த பாக்ஸ் பிரயோஜனமாக இருக்கும். மேலே வந்து இந்த பேக்கேஜ் காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சில பேர் வில்லேஜ் எல்லாம் கேட்குறாங்க. நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நம்மளாம் காஸ்ட்டை வந்து இப்போ கேரளாவெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு முக்கியமான சேனலையே அவங்களால நிறுத்தி பத்து நாள் இருந்து பண்ண முடியுது. நமக்கு இங்கே அந்த மாதிரி நம்ம இப்போ ஃபைட் பண்ணக்கூடிய மூடெல்லாம் நம்ம இழந்துட்டோம். ஒரு காலத்தில் ஃபைட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ எல்லாரும் வசதியாக எல்லாம் கம்ஃபர்டபுளாக செட்டில் ஆனதுனால நம்ம யாரும் வந்து ஃபைட்டிங் மூடுக்கே போகிறதில்ல. ரெண்டு நாள் கூட ஃபைட் பண்ண தயாராக இருக்க மாட்டேங்கிறாங்க. சேனல் ஆஃப் பண்ணலாங்கிறாங்க, ஆஃப் பண்ணால் மூணாவது நாளே பயங்கர ப்ரெஷர் எங்களுக்கு வந்துடுது. இது ப்ராட்காஸ்டர் பொறுத்த வரைக்கும் நம்ம மூணு நாலு எம்எஸ்ஓ ஒன்றா சேர்ந்து ப்ராட்காஸ்டர் மிரட்டி பண்ணால் கூட ஒரு லெவலுக்கு இந்த லெவலுக்கு தான் கொண்டாட முடியுது. பாப்போம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா எங்களுக்கு மணியை விட உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து எப்பயும் இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறது வந்து ஏன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு இதாக இருந்து நம்ம அச்சீவ் பண்ணுவோம். அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.